மாலிக் முகமது திருவிதாங்கோட்டில இருந்து கேட்கிறாங்க, வேறு ஒருவர் வட்டி வாங்கி அந்த பணத்தில் நமக்கு விருந்து வைத்தால் அதை நாம் சாப்பிடலாம் என்று ஒரு கேள்வி பதிலில் கூறியிருந்தீர்கள். வேறு ஒருவர் அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக கொடுக்கப்பட்ட நேர்ச்சையை வாங்கி அதை சாப்பிட்டு விட்டு மீதி வீணாக போகும் என்ற எண்ணத்தில் அதை நமக்கு தந்தால் நாம் சாப்பிடலாமான்னு சொல்லி கேட்குறாங்க. நாம சாப்பிட முடியாது. அதுக்கும் இதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கிறது. ஹராம் என்று சொல்வது, தடுக்கப்பட்டது என்பது ரெண்டு வகையில் தடுக்கப்படும். ஒன்று, அந்த பொருளே ஹராம். அந்த பொருளே அது எப்ப அந்த பொருளை சாப்பிடக்கூடாது நல்லா தடுத்திருப்பான், அதனால் அது ஹராம். இன்னொன்று, பொருள் ஹலால், ஹராம் அல்ல, பொருள் அனுமதிக்கப்பட்ட பொருள் தான், ஆனால் அது வந்த வழியினால் ஹராம் ஆகும். அந்த மாதிரி சில ஹராம் இருக்கும். இப்ப துவரம்பருப்பு இருக்குது, துவரம்பருப்பு ஹலாலா ஹராமா? ஹலால், சாப்பிடலாம், தப்பே இல்லை. ஆனா அடுத்தவங்க கடையில காசு கொடுக்காம திருடிட்டு வந்துட்டுன்னா ஹராம்னு சொல்லுவோம்ல. இப்ப துவரம்பருப்பு ஹராமா? துவரம்பருப்பு ஹராம் அல்ல, துவரம்பருப்பு திருடப்பட்டதனால் ஹராம் ஆகிறது. அப்ப அந்த மாதிரி நேரடியாக அது வந்த வழியினால் ஹராமு, அந்த பொருளே ஹராம் என்று ரெண்டு வகை இருக்கிறது. இப்போ பன்றி இறைச்சி இருக்கிறது, மதுபானம் இருக்கிறது. மதுபானத்தை என்ன நிலையில நம்ம வைப்போம்? அன்பளிப்பா கொடுத்தாருன்னா நம்ம ஏத்துக்குவோமா? அதை சாப்பிடலாம்னு சொல்லி சொல்லுவோமா? அன்பளிப்பு சாப்பிட மாட்டோம். ஏன் மதுபானத்தை சாப்பிட மாட்டோம்? மதுபானம் ஹராம்னு நமக்கு தெரிஞ்சு வச்சிருக்கோம். அது எப்படி சாராயம் குடிக்கிறது எப்படி ஏத்துக்க முடியும்? அது மார்க்கத்தில் தடுக்கப்பட்டிருக்குதுல. அது நீ காசுக்கு கொடுத்தாலும் சும்மா கொடுத்தாலும் என்ன நோக்கத்தில் கொடுத்தாலும் எப்படி கொடுத்தாலும் வேண்டாம்னு சொல்லுவோம்ல. கிட்டத்தட்ட நீங்கள் சொல்லுகிற அந்த நேர்ச்சையை மீதி வைக்கப்பட்ட அல்லாஹ் அல்லாதவருக்காக படைக்கப்பட்ட அந்த உணவு பொறுத்த வரைக்கும் அந்த உணவே ஹராம். அது எப்படி வந்தாலும் ஹராம் தான். நீங்க நேரடியாக போய் நேர்ச்சை பண்ணி நீங்க சாப்பிட்டாலும் ஹராம் தான், இன்னொருத்தர் பண்ணிட்டு கொடுத்தாலும் ஹராம் தான், அவர் அவர் கையில் அவர் கையிலன்னு மூணு கைக்கு மாறி வந்தாலும் அந்த பொருளே உங்களுக்கு ஹராமாகத்தான் இருக்கிறது. எனவே நாம் அந்த இதை உட்கொள்ளக்கூடாது. ஆனால் முதல் வட்டியை பொறுத்த வரைக்கும் வட்டி உண்ணக்கூடாது. நீங்க வட்டி வாங்கினா உண்ணக்கூடாது. நீங்க வட்டி வாங்கலையே, வட்டிக்காரரிடம் வாங்கினீர்கள், அவ்வளவுதான். வட்டி பிசினஸ் பண்றவர்கிட்ட வாங்கினீங்க, வட்டி கொடுக்கல் வாங்குறவர்கிட்ட பண்ணீங்களே தவிர நீங்கள் வட்டி வாங்கினீர்களா? வட்டி வாங்கல, அன்பளிப்பை தான் வாங்கினீங்க, அல்லது ஒரு தர்மத்தை தான் வாங்கினீங்க, அல்லது ஒரு கூலியை தான் வாங்கினீங்க. அப்ப நீங்கள் வாங்கி சாப்பிட்டது கூலி, நீங்கள் வாங்கியது அன்பளிப்பு, நீங்கள் வாங்கியது தர்மம். அந்த நிலையில மார்க்கத்துல தவறு கிடையாது. எனவே ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிந்து கொள்ள வேண்டும்.